தடை செய்வதா இருக்கட்டும், அவரை வந்து அந்த பகுதிக்கே செல்ல விடாமல் குண்டுகட்டாக அப்படியே தூக்கி நீங்க கூட்டு போயிட்டீங்க.
ஆமையா அவர் சேர்க்குவாரா?
ம்.
அதனால அவர் பேசின உடனே மக்கள் எல்லாம் எந்திரிச்சு நட்டமா நின்றுவாங்க.
ம். ஆமா.
ஏன் வெட்டி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ம். ம்.
சீமானுக்கும் வேலை இல்லை, உங்களுக்கும் வேலை இல்லை. இந்த
ம். கொஞ்ச நேரம் தொடர்ச்சியா சொல்லிட்டு வரீங்க.
பொறுப்பு திமுகவுக்கு பொறுப்பு இல்ல, ஆளுநருக்கு தான் பொறுப்பு.
ம். அப்ப இந்நேரத்துக்கு ஆளுநருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணுமே. நீங்க வந்து உங்களுடைய செயலற்ற தன்மையினால நீங்க விசிஏ வைஸ் சான்சலரை நீங்க நியமிக்காதனால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு.
ஆளுநருக்கு நாங்க என்ன தப்பு அழுத்தம் கொடுக்காம இருந்தோம்? ஏ இங்க பாரு,
பவள விழா மாநாட்டுக்கு வந்திருக்காரு. அந்த காணொலியை வேணா நான் காட்டுறேன்.
ஏய் இங்க பாரு ஐயா, அவன் திமுகனே வச்சுக்க, அப்ப என்ன புடுங்கணும்?
திமுகவுடைய அத்தனை பேருடைய நெருக்கமாக இருந்திருக்காரு.
அவன் திமுகனே வைய. இப்ப யாரு சாருன்னு ஒரு வார்த்தை சொன்னா அதை வச்சுக்கிட்டு நாங்க என்னத்த பண்றது?
அந்த சார் யாருன்னு
அதுக்கு முன்னாடி என்ன யாருக்கு தெரியும்? உனக்கு
அதைத்தான் நானும் சொல்றேன்.
இல்ல
தெரியுமா, எனக்கு தெரியுமா?
இல்ல அதைத்தான் நானும் சொல்றேன்.
அப்புறம்
அந்த சாரை வந்து தோண்டி எடுக்கும் போதுதான் அது திமுக உள்ள சாரா இல்ல வேற கட்சியில உள்ள சாரா?
அது வரட்டும், எந்த சாருங்கிறது தோண்டி எடுப்போம்.
திமுக என்பது எப்படி ஒரு சமூக நீதி காக்க போராடுகிற ஒரு கட்சியோ அதே போல RSS என்பதும் சமூக நீதி காக்க போராடுதுன்னு ஐயா கருணாநிதி பேசின
இல்ல
அது என்னைக்கு
காணொலிகள் இருக்கு.
சரி.
என்னைக்கு
சார் நான் பேசிட்டு இருக்கேன் சார், மிரட்டிட்டு இருக்கேன் சார்.
போன்ல பேசுனாங்க, புடுங்கினாங்க. வேற எவனும் இந்த புண்ணைய வந்து என்னமோ தகாத முறையில் நடந்துட்டான அந்த பொண்ணுகிட்ட.
ஒருவேளை நீங்க போன்ல பேசுனீங்களா?
kuku seithigal நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய திரு அம்சத் அவர்களும், மேலும் திமுக சேர்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
திரு kamatchinaidu ஐயா, யார் அந்த சார் என்ற அந்த முழக்கம் என்பது எதிர்கட்சிகளால் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நாள்தோறும் ஊடகத்திலே விவாதம் செய்து அது வர்றதை நம்ம பார்க்கிறோம். அதனை ஒட்டி எல்லா எதிர்கட்சிகளும் தொடர் போராட்டங்களையும் வந்து அறிவிச்சிட்டு வர்றாங்க. குறிப்பா இன்றைய தினம் திரு சீமான் அவர்கள் வள்ளுவர் கோட்டத்திலே அறிவித்திருந்தார் தன்னுடைய கட்சியின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை. ஆனால் அது அவரை கைது செய்திருக்கிறீர்கள். அதே போல நேற்றைய தினம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், தவெகவினுடைய பொதுச் செயலாளர் கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான தவெகவினுடைய தொண்டர்களையும் வந்து கைது செய்திருக்கிறீர்கள். இது Tamil Nadu எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏற்கனவே காவல்துறையும் நீதிமன்றமும் இதை பற்றி யாரும் அதிகம் பகிரக்கூடாது, யாரும் பரப்புரை செய்யக்கூடாது, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் யாரும் இதில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சு. சொல்லி ரெண்டாவது இவர் நான் வள்ளுவர் கோட்டத்தில் போய் போராட்டம் பண்றேன்னு பெர்மிஷன் கேட்டாரு. பெர்மிஷன் கொடுக்கல. பெர்மிஷன் கொடுக்காத போது அப்போ மீண்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணாக்கா அப்போ என்ன செய்வாங்க? காவல்துறை சட்டத்தை மீறும் போது கைது பண்ணித்தானே ஆகணும். கைது பண்ணி என்ன பண்ணுவாங்க? ரிமாண்டா பண்ண போறாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு போயான்னு பத்தி விட போறாங்க.
இல்ல அங்க அந்த இடத்துல திரு சீமான் அவர்கள் ஒரு எழுச்சி மிக்க தன்னுடைய உரையை வந்து நிகழ்த்தி விட்டார் என்றால் மக்கள் மத்தியிலே வந்து அவர் ஒரு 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 வரவேற்பை பெற்று விடுவார், அவர் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டு விடுவாருங்கிற ஒரு அச்சம் தன்னுடைய வெளிப்பாடு தானா? இந்த மாதிரி அவருடைய பேச்சை வந்து அங்க வந்து தடை செய்வதா இருக்கட்டும், அவரை வந்து அந்த பகுதிக்கே செல்ல விடாமல் குண்டுகட்டாக அப்படியே தூக்கி நீங்க கூட்டு போயிட்டீங்க.
ஆமா, ஆமையை அவர் சேர்க்குவாரா?
ம்.
அதனால அவர் பேசின உடனே மக்கள் எல்லாம் எந்திரிச்சு நட்டமா நின்றுவாங்க.
ம். ஆமா.
ஏன் வெட்டி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ம். ம்.
சீமானுக்கும் வேலை இல்லை, உங்களுக்கும் வேலை இல்லை, இந்த பக்கத்துல உட்காந்துருக்கவருக்கும் வேலை இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என்னத்தையாவது வர வேண்டியது, சீமானை பத்தி 4 வார்த்தை பேச வேண்டியது, உங்க ஊடகத்தை ஓட்டிக்கிற வேண்டியது, இதுதான் வேலையா கிடக்குங்க.
ம். ம்ஹ்ம். இல்ல, ஊடகத்தை ஓட்டுறதுக்காக சீமான் அவர்களை கருவியா நாங்க பயன்படுத்தல.
அப்படித்தான் பயன்படுத்துறீங்க.
இந்த நாட்டினுடைய அறத்துக்காகவும் இந்த நாட்டினுடைய வருங்கால ஒரு சீர்திருத்தத்துக்காகவும் தான் திரு சீமான் அவர்கள் நாங்கள் கருவியா பயன்படுத்துறோம்.
அதெல்லாம் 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 செல்லாது. நீ பேசுறதெல்லாம் செல்லாது.
ம். ம்ஹ்ம்.
சீமான் அவர் அரசியல்வாதி, அரசியல் பண்றாரு.
ம்.
அதை அரசியல் அரசியலா பார்க்கணுமே தவிர இவர் வந்து ஒரு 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 இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அது வந்து துக்ககரமான செய்தி.
ம். ம்.
அந்த துக்ககரமான செய்தியை ஊதி ஊதி பெருசாக்குறதை காட்டிலும் அதை நீதிமன்றத்தின் வாயிலாக எவன் குற்றம் புரிந்தானோ அவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறதா மொசிப்பா இருக்கணுமே தவிர இது போன்ற செயல்களிலெல்லாம் ஈடுபடுவது அந்த குற்றவாளியை தப்பிக்க விடுவதற்கு சமமாக இருக்கும்.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
ஆகவே இதையெல்லாம் உடனடியாக அனைத்து அரசியல் கட்சிகளும் நிறுத்திவிட்டு அவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை
இல்ல, இப்ப அதிமுக காலத்துல நடந்த பெண்கள் மீதான அந்த வன்முறைகளுக்கெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தின்படியோ அல்லது நீதிமன்றத்துக்காகத்தான் வந்து காத்திருந்துச்சா? வீதியில இறங்கி போராடலையா?
எத்தனை போராட்டம் பண்ணி என்ன கொடுக்குனாங்க?
ம். ஓ, ஒண்ணுமே போராட்டமே பண்ணல நீங்க.
போராட்டம் பண்ணாங்க. என்ன போராட்டம்?
ம்.
அரசு என்ன
ஐயாவே சொல்லிட்டாரு, போராட்டம் பண்ணி என்ன புடுங்கினாங்கன்னு.
ம்.
ஒண்ணும் புடுங்கல.
ஆச்சு? அது கடைசியில சிபிஐக்கு போயிடுச்சு வழக்கு.
ம். ம்.
இப்ப சிபிஐ இப்ப போய் இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? 4 வருஷம் ஆச்சு.
இல்ல, நீங்களே அதானே கோருனீங்க எதிர்கட்சியாக இருந்தபோது.
இங்க பாரு,
ம். இல்ல, இப்ப இந்த வழக்கையும் சிபிஐ கேக்குறாங்க.
சிபிஐக்கு இந்த வழக்கு போச்சுன்னா நித்ரா தான், கும்பகர்ணன் தான்.
ம்.
அது வாட்டுக்கு உண்மைனாவது 6 மாசத்துல எந்திரிச்சு வரும்பாங்க. இது 6 வருஷம் ஆனா கூட எந்திரிக்காது. சரியா? இதெல்லாம் இப்ப ஒழுங்கா இப்ப இருக்கு. Tamil Nadu அரசு Tamil Nadu போலீஸுக்கு ஈக்குவலான போலீஸு இந்தியாவில் கிடையாது. நம்ம போலீஸ் தான் கெட்டிக்கார போலீஸு. அதுக்கு அடுத்து ஸ்காட்லாந்து போலீஸ் தான்.
பார்த்தோம், வேங்க வயல்ல பார்த்தோம். 2 வருஷம் தாண்டிடுச்சு.
வேங்க வயல பார்த்துருப்ப.
அது ஆகச்சிறந்த போலீஸினுடைய செயல்பாடுகளை பார்த்தோம்.
ஆமா, வேங்க வயல்ல என்ன புடுங்கலன்னு பார்த்தா காக்கா எந்த காக்கான்ற அடையாளம் தெரியும்.
ம்.
காக்கா தூக்கிட்டு வந்து போட்டதுக்கு காக்காவை விரட்டிட்டே தெரிய முடியுமா?
ம். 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 ம்.
சும்மா காக்கா எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ம்.
இந்த காக்கா காக்கா காக்கான்லாம் கண்டுபிடிக்க இயலாது.
ஓ! அதனால வந்து ஸ்காட்லாந்து போலீஸ்ங்கிற அந்த அந்தஸ்தை வந்து களங்கப்படுத்திட முடியாதுன்றீங்க.
புரிஞ்சுக்கோங்க. அதை எப்படி? ஆமா, அப்படின்னு ஒரு காக்கா தூக்கிட்டு வந்து போட்டதுக்கு எந்த காக்கான்னு யாருக்கு என்ன தெரியும்?
ம். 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 அதுக்கு முறையா சார்ஜ் ஷீட் போடலாம்ல?
காக்கா மேல எல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டா அதை ப்ரொடியூஸ் பண்ணணும்ல.
சரி, போட முடியாதோ? ஓஹோ!
எந்த காக்காயை பிடிச்சி இந்த காக்கா தானே ஏதாவது ஒரு காக்காயை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்றதா?
ம். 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 ம்.
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ம். குறிப்பா இந்த மாணவர்களுடைய இஷ்யூவை வந்து யாரும் பேச மாட்டேங்கிறாங்கன்னு கூட சொல்லப்படுது. இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துல பல இஷ்யூஸ் இருக்கு. இப்போ ஏற்கனவே இந்த விவகாரம் ஒட்டி சிசிடிவி கேமரா வந்து பழுதா இருக்குங்கிற ஒரு விஷயம் வெளி வந்துச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள நிர்வாகம் வந்து சில குளறுபடிகள் இருக்கு. அதெல்லாம் சீர் செய்ய வந்து நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து முன் வந்தாரா?
ஏ சும்மா ஏரியா உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன, அதுக்கு முதல் விசி போடணும்.
ம்.
அந்த கவர்னர் என்ன புடுங்கினாரு, விசி போடணுமா இல்லையா?
ம். ம்.
இவரு தானே சான்சலர். முழுக்க முழுக்க இது இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது காவல்துறை பொறுப்பல்ல, அரசு பொறுப்பல்ல.
சார், பிரதமர்கிட்ட நீங்க வலியுறுத்துனீங்களா? வேந்தராக வந்து முதலமைச்சராக வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தீர்மானம் போட்டு பிரதமருக்கு.
அதெல்லாம் தீர்மானம் போட்டு கொடுத்தாச்சு.
ம்.
கொடுத்து கவர்னர் மூலியமா போய் அங்க தூங்கிட்டு இருக்கு ஜனாதிபதியில.
ம். ம். ஓ!
புரிஞ்சதா? அதெல்லாம் போயாச்சு.
ம்.
அனைத்து கட்சியுமே சேர்ந்து தான் ஓட்டு போட்டு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சாச்சு.
ம். ம். பிஜேபி தவிர்த்தா?
பிஜேபி தவிர்த்து தான்.
ம்.
ஸோ எல்லாமே போயிடுச்சு. ஸோ அதனால இவன் வேணும்னு எப்பா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
சாதாரணமா ஒரு குற்றம் நடக்குதுன்னா அது வேற விஷயம்.
ம்.
வேணும்னு ஒரு குற்றம் நடந்து, நான் ஒரு சாதாரண நடந்து போன ஒரு குற்றத்தை அதை வேணும்னு சொல்லி இவங்க ஊத்தி ஊத்தி பெருசாக்குனாக்கா என்ன பண்றது?
இல்ல, இதுக்கு ஆளுநருக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி திமுகவினர் தொடர்ச்சியா சொல்லிட்டு வரீங்க.
100க்கு 100 ஆளுநர் தான் பொறுப்பு. திமுகவுக்கு பொறுப்பு இல்ல, ஆளுநருக்கு தான் பொறுப்பு.
ம். அப்ப இந்நேரத்துக்கு ஆளுநருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணுமே நீங்க. நீங்க வந்து உங்களுடைய செயலற்ற தன்மையினால நீங்க விசிஏ வைஸ் சான்சலரை நீங்க நியமிக்காதனால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு.
ஆளுநருக்கு நாங்க என்னத்த போய் அழுத்தம் கொடுக்க மாட்டோம்? ஏ இங்க பாரு, நாங்க வந்து இப்ப முழுக்க முழுக்க நாங்க அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது நாங்க அழுத்தம் கொடுக்கறது அரசுக்கு தான் கொடுக்க முடியுமே தவிர ஒன்றிய அரசுக்கு தான் கொடுக்க இயலும்.
ம். ம். ம்.
உனக்கு கொடுக்க முடியாது.
ம்.
புரியுதா?
ம்.
பத்திரிகையில கொடுத்தா தான் அழுத்தம் கொடுக்குறோம்னு நினைக்காதீங்க.
ம். ம்.
ஏற்கனவே கொடுக்குறோம். அந்த ஆள் வீம்புக்காக அந்த ஆளை மாத்தாம வச்சிருக்கான் அந்த ஒன்றிய அரசு காவி கூட்டங்கள்.
ம்.
புரிஞ்சுக்கோ.
ம். இல்ல, உங்களுக்கு டெஃபன் பண்ணதான் வந்து RN Ravi இன்னும் மாத்தாமையே இருக்காங்க. அவர் எப்பப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை மாட்டிருந்தோ அவர் ஒரு கான்ட்ரவர்சியை உண்டாக்கி அதை டைவர்ட் பண்ணிடுவாரு அப்படின்னு கூட பேசப்படுது.
அதாவது பொழுது போலைன்னா எதை வேணாலும் பேசலாம்னு எதை வேணாலும் கேட்கலாம்னு நீ கேட்கிற.
ம். ம்.
இது கேட்கறது முழுக்க முழுக்க தவறு.
ம். ம். இல்ல, திடீர்னு அவர் சொல்றாரு திராவிடம் வந்து ஒண்ணுமே கிடையாது, இங்க வந்து எல்லாமே ஹிந்து தான் பழமைவாதம் பேசுறாரு, ஹிந்துத்துவத்தை பேசுறாரு. அது உங்களுக்கு சாதகமா போயிடுது. இப்ப நீங்க உடனே அதை வந்து பேசுறீங்க, இவர் வந்து ஆளுநரா இல்ல ஆரியனரான்னு பேசுறீங்க. அப்போ அதெல்லாம் சாதகமா கொடுத்துட்றாரு உங்களுக்கு கண்டென்ட்டை.
அதெல்லாம் கண்டென்ட் நாங்க எங்களுக்கெல்லாம் கண்டென்ட்டை பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாது.
ம். தெரியாது.
நீங்க தான் எபிசோடு எபிசோடா கண்டென்ட் எடுத்து பேசுறீங்க, அதனால நீங்க பேசுங்க.
ம் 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 ம். சரி, ஓகே. திரு அம்சத் அவர்கள், இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? சீமான் அவர்களுடைய கைது, நேற்றைய தினம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய கைது, இங்க வந்து ஜனநாயக குரல் வலை நசுக்கப்படுகிறதா? காவல்துறையின் அடக்குமுறை வந்து கட்டவிழ்த்த விடப்படுகிறதா?
அதாவது மத்திய பாஜக அரசுக்கு எதிராக யார் பேசினாலும் யார் போராடினாலும் கைது, அவர்கள் மேல வந்து வழக்குகள் பாயும் என்ற நிலை போய் இன்னைக்கு திமுக அரசு மேல நம்ம பழி சுமத்தல.
ம் ம் ம்
அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நடவடிக்கை, அந்த சம்பவத்துக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுங்க, குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகள் யாரும் அவங்களை கண்டுபிடிங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்து நேற்று வந்து ஆளுநர் அவர்களை சந்தித்து விஜய் அவர்கள் மனு கொடுத்திருந்தாரு. அது ஒரு பக்கம் ஒரு அரசியல் பிரச்சனையாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்டிருந்தார், காவல்துறையினர் அனுமதி கொடுக்கல. இப்ப கடந்த காலங்கள்ல எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக போராட்டங்கள் பண்ணியதா பண்ணலையா?
ம்
தூத்துக்குடி துப்பாக்கி சூழலிருந்து, நெய்வேலி NLC நிலக்கரி கையகப்படுத்துவதிலிருந்து, 8 வழிச்சாலையிலிருந்து அனைத்திற்குமே திமுக போராட்டம் பண்ணது.
ம்
இன்னும் சொல்லணும்னா கொரோனா காலகட்டத்துல கூட வாயில கருப்பு துணி கட்டிக்கிட்டு டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணது திமுக.
ம் ம்.
இல்ல போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்களா?
இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு
நீ போராட்டம் நாங்களும் பண்ணோம், இப்ப நீங்களும் போராட்டம் பண்றீங்க, அதெல்லாம் பிரச்சனை. போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல, கைது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாங்க போராட்டத்துக்கு நான் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, நாங்க பண்ணோம், எங்களையும் கைது பண்ணாங்கல்ல.
இல்ல அதான் கைது பண்ணிருக்கீங்க. ஆனா கைது பண்ணும்போது இல்ல அதான் கைது பண்ணும்போது ஐயோ அம்மாலாம் கத்தல, அவர் அப்படியே அவருடைய எப்போதும் போல புரட்சிகரமான சிம்பிள் கையை
ஐயா அம்மான்னு கத்துறதுக்கு என்ன,
இல்ல
தூக்கிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
ஐயா அம்மான்னு என்ன லத்தி சார்ஜ் பண்ணி கைரனையும் புடிச்சு முறுக்கி கொண்டு ஏத்துனாங்களா வண்டியில?
இல்ல சார், இல்ல நம்முடைய அப்போது எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே போர்ட் பேலட்ல வந்து அந்த வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படணும், நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாரு.
சும்மாரியா
அதை வந்து போர்ட் பேலட்லாம் கொண்டு வர முடியாது, வெளிப்படையாக தான் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி திரு எடப்பாடியார் சொன்னதனுடைய விளைவாக அப்போது அமளியில் ஈடுபட்டார்கள். சபாநாயகர் இருக்கையில வந்து அத்துமீறினார்கள். அப்போது குண்டுகட்டாக நம்முடைய எதிர்கட்சி மாண்பு அப்போது எதிர்கட்சி உட்பட தலைவர் உட்பட எல்லாத்தையும் குண்டுகட்டாக வெளியேற்றினார்கள். அப்போது முதல்வர் அவர்களும் சரி, அப்போது எதிர்கட்சி அவர்களும் சரி, திமுக உறுப்பினர்களும் சரி, ஏன் பீச்சில் இருக்கக்கூடிய காந்தியினுடைய சிலை வாசல்ல இருந்து எல்லாரும் உட்கார்ந்து தர்ணா பண்ணீங்க? அதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதா அப்போது?
அனுமதி மீறி தான் செஞ்சோம், கைது பண்ணீங்கல்ல.
அப்புறம் ரிலீஸ் பண்ணலையா?
இங்க பாரு, அதான் எல்லா அரசும் அப்படித்தான். இப்ப இவரையும் நாங்க உடனே எல்லாம் பண்ணல, ஈவினிங் தான் விட்டானுங்க.
ம் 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 ம்
இப்ப ஈவினிங் விடுவோம், புரிஞ்சுக்கோ. சும்மா இங்க பாரு, எல்லாமே ஒரே சட்டம் தான்.
ம்
சட்டத்துல யாரு ஆட்சியில இருக்காங்களோ அவங்க இருக்கும்போது பண்ணுனா உங்களுக்கு எரியுது, அவங்க எது ஆளுங்கட்சியா இருக்கும்போது செஞ்சா உங்களுக்கு இப்ப குளு குளுன்னு இருக்கு.
ம் ம்.
ஆனா ஏயா வெட்டி வேலை பாக்குறீங்க? அவர் புஸ்ஸி ஆனந்த் போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்ததுல நாங்க ஒன்னும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
இல்ல நம்ம அப்போ ம். இல்ல அவரோட நேரம்.
விஜய் போய் மருந்து கொடுத்ததுல நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஆ.
அவர் இத பிட் நோட்டீஸா போட்டு வெளியில பரப்புரை பண்ணதுதான் தப்பு, அதுக்கு
ம்.
இல்ல அது பண்ணக்கூடாதுன்னு சட்டத்துல இடம் இருக்கா?
தான் கைது. சட்டத்துல இடம் இல்லாம எப்படி கைது பண்ண முடியும்?
இல்ல என்ன அந்த பிட் நோட்டீஸ்ல வந்து ஆயுதங்கள் எடுத்துருவாங்க, துப்பாக்கி எடுத்துருவாங்க, அருவாள் எடுத்துருவாங்க, போராடுவாங்க சொன்னாங்க.
இதெல்லாம் இங்க பேசக்கூடாது. இதெல்லாம் சும்மா இருமையா.
விஜய் இல்ல, விஜய் அவர்கள் ஆளுநருக்கு என்ன கடிதம் கொடுத்தாரோ அந்த
இங்க பாரு,
இல்ல, இதே டி நகர் பஸ் ஸ்டாண்டுல எத்தனையோ கம்யூனிஸ்ட் தோழர்கள் நாள்தோறும் வந்து துண்டு பிரசுரங்களை கொடுக்க தான் செய்யறாங்க, அவருடைய பிரச்சாரத்துக்கு அழைக்க தான்
கடிதத்தை பிட் நோட்டீஸ் எடுத்து பேசினாங்க.
இங்க பாரு, துண்டு பிரச்சாரங்கள் பிரச்சாரம் பண்றதுங்கிறது வேற.
செய்யறாங்க.
இது ஒரு சென்சிட்டிவ் மேட்டரை வந்து
சரி, ஓகே ஓகே சரி
சரிங்கய்யா.
பரப்புரை பண்றதுங்கிறது தவறு.
அம்சத், நீங்க தொடருங்க, உங்க கருத்தை தொடருங்க. கூடுதலா இன்னொரு கேள்வி, நீங்க இந்த வாதத்தை முன் வச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் வந்து கூட்டமா சேர்ந்து அந்த வந்து தன் கைப்பட எழுதிய அந்த கடிதத்தை அவர்கள் வந்து விநியோகித்தார்கள்.
அதாவது
அது வந்து சட்டம் ஒழுங்குக்கு வந்து சரி வராது, அது வந்து ஒரு முறை, ஒரு அனுமதிக்கு உட்பட்டு தான் அது வந்து அந்த மாதிரியான செயல்பாடுல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வாதங்கள் வைக்கிறாங்க. இதுக்கும் கூடுதலா
திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கல,
காவல்துறை சார்பாக வச்சுக்கிடுவோம், அரசின்
இல்லைங்கய்யா,
சும்மா எதை எடுத்தாலும் எங்களையே பழி சொல்றதே உங்களுக்கு வேலையா போச்சுப்பா.
சார்பாக வைக்கிறார்கள்.
அதாவது டெல்லியில ஒரு மருத்துவ மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்டார். அதுவும் மருத்துவ கேம்பஸ்குள்ள, ஒரு காலேஜினுடைய கேம்பஸ்குள்ள செய்யப்பட்டாங்க. அதற்கு இங்க இருக்கக்கூடிய திமுகனுடைய மனநிலை என்னவாக இருந்தது? திமுக என்ன பண்ணுது?
ம் ம் ம்
மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க. அவங்க உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது பண்ணாங்க. மணிப்பூர்ல அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின பெண்கள் வந்து நிர்வாணப்படுத்தப்பட்டு அங்க வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படும் போது இங்க திமுக என்ன பண்ணுது? மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்ணது. வீதியில இறங்கி மாவட்டத்தோறும் மாவட்ட தலைநகரங்கள்ல மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க.
ம்
குறிப்பா அம்மையார் கனிமொழி அவர்கள் அந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவுல முன்னெடுத்தாங்க.
ம் ம்
ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. கோவி செழியன் அவர்கள் சொல்றாரு, உயர்கல்வித்துறை அமைச்சராக தற்போது பொறுப்பேற்றவர், இதே மாதிரி ஞானசேகரன் அவர்களுக்கும் திமுகவிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, அவர் திமுகவை சார்ந்தவரே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதே நான் ஐயா கேட்கிறேன், ஐயா அவர் திமுகவை சார்ந்தவரா இல்ல திமுகவை சார்ந்தவர் இல்லையா?
ஏய்யா, ஒரு விஐபிட்ட வந்து ஒரு யார் வேணா நீ போய் பொண்ணாட போத்தணும்னா கொஞ்சம் முடியாதுன்னு.
ம் ம்
ஒரு ஏரியால இருக்கீங்க, அந்த ஏரியா கவுன்சிலர்ஸ் எல்லாத்துக்கூடயும் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் இருக்கு.
ம்
ஸோ நீங்க வந்து பொன்னாடை போத்தணும், ஒரு அமைச்சருக்கு போத்தணும், ஒரு துணை அமைச்சருக்கு போத்தணும் அப்படின்னு சொன்னா யார் வேணான்னு சொல்லிடுவாங்களா?
சரி, அது யார் வேணாலும் போத்தலாங்க ஐயா.
அது அப்பதான் எடுத்திருக்கு. வேற என்ன,
ஒரு அமைச்சர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதோ இல்ல ஒரு அமைச்சர் வந்து மக்களை பார்வையிட போகும்போதோ அமைச்சருக்கு பின்னாலே ஏன் அவர் நிற்கிறாரு?
அவன் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு அந்த திருடன் அதை பண்றான்.
அது மட்டும் இல்லாம அவர் பவளவிழா மாநாட்டுக்கு உள்ள வந்திருக்காரு. இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட நிர்வாகிகளோடையும் ஒன்றிய நிர்வாகிகளோடையும் கவுன்சிலர்களோடையும் கைகுலுக்கி சகஜமாக பேசக்கூடிய காணொலி இன்று காலை வெளியாயிருச்சு. பவளவிழா மாநாட்டுக்கு வந்திருக்காரு. அந்த காணொலியை வேணா நான் காட்டுறேன்.
ஏய் இங்க பாரு ஐயா, அவன் திமுகனே வச்சுக்க, அப்ப என்ன புடுங்கணும்?
திமுகவுடைய அத்தனை பேருடைய நெருக்கமாக இருந்திருக்காரு.
அவன் திமுகனே வையி, அதனால என்ன அவன் மேல நாங்க அவன் மேல வழக்கு தொடராம இருப்போமா?
ம் ம் அந்த சார் யாரு? இல்ல அந்த சார் யாரு? அந்த சார் யாரு?
நான் என்ன சொல்றேன், அவன் திமுகவாக இருந்தாலும் கூட அவனை நாங்க நடவடிக்கை எடுக்காம விட்டா தான் நீ பேசணும்.
ம் ம்
அந்த நாயத்தான் புடிச்சு உள்ள போய் யாரு சாருன்னு ஒரு வார்த்தை சொன்னா அதை வச்சுக்கிட்டு நாங்க என்னத்த பண்றது?
இல்லைங்க, அந்த சார் யாருன்னு இது வரைக்கும் தெரியலையே. அந்த சார் யாருன்னு இல்லையே.
அது காவல்துறை பண்ணும், நீ பொறுத்து இருந்து பாரு.
ம் காவல்துறை சரியா பண்றாங்களா?
சரியா பண்ண போய் தான் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு.
இல்லைங்கய்யா, நீங்க வயதுல மூத்தவர், ஒரு அனுபவம் மிக்கவர், பல அரசியல்களை பார்த்திருப்பீங்க, எத்தனையோ கட்சிகள்ல பயணிச்சிருக்கீங்க, எத்தனையோ நிகழ்வுகளை பார்த்திருப்பீங்க.
சும்மா
இப்படி நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்தா நம்ம இப்படிதான் பேசுவோமா? காவல்துறை சரியா இருக்கு, இல்ல அரசு சரியா இருக்கு?
தம்பி இங்க பாரு, அந்த அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு உடனடியா கம்ப்ளைண்ட் கொடுக்கல. 2 நாள் ஊருக்கு போயிட்டு ஊர்ல இருந்து வந்து அதுக்கப்புறம் 100க்கு தான் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அமைச்சர் என்ன சொல்றாருன்னா நேரடியாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அமைச்சர் பேசியிருக்காரு.
அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் 100 கொடுத்து 100ல இருந்து இந்த பொண்ணை ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கியிருக்காங்க.
இப்ப நீங்க சொல்வது சரியா, அமைச்சர் சொல்வது சரியா? ம் ம்
அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில தான் நடவடிக்கை எடுத்து அவனை இது பண்ணி செக்யூர் பண்ணியிருக்கு.
ம் ம் ஆனா இல்ல, கமிஷனர் அருண் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, அவங்க வந்து அலைபேசி வாயிலாக தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஸோ
ஆனா அமைச்சர் பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, இல்ல இல்ல அலைபேசி வாயிலெல்லாம் அவங்க கான்டாக்ட் பண்ணவே இல்லை யாரையும், நேரடியாக ஸ்டேஷனுக்கு வந்துதான் கொடுத்தாதான் அமைச்சர் சொல்றாரு.
அதான் 100க்கு ஃபோன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அதை அமைச்சர் பண்ணாரா பண்ணலையாங்கிறது.
இல்ல அமைச்சர் பண்ணலங்கிறாரு.
ஏயா ஒரு எடுத்த உடனே ஒரு விஷயங்கள் வெளியில வர்றதுக்கு முன்னாடியே நீ போய் யார்கிட்டயா மைக்க நீட்டினீங்கன்னா என்ன சொல்ல இயலும்?
இல்லைங்கய்யா, ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல 140 செக்யூரிட்டிகள் வேலை பார்க்குறாங்க, 946 கேமரா இருக்கு, அதுல 112 கேமராக்கள் வேலை செய்யல. அதுவும் 2 உள்ள நுழைவாயில் வெளியே வருகை ரெண்டுக்குமே செக்யூரிட்டி பாதுகாப்பு இருக்கு. அந்த கல்லூரியினுடைய பின்பக்கத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சுவர்ல ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியாக அவங்க உள்ள வந்துட்டு போறாங்க. மிகப்பெரிய புதர் காடுகள் அங்க இருக்குங்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி பொறுப்பேற்ற 3.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் ஏன் அந்த புதர் காடுகளை அப்புறப்படுத்தல? வேலை செய்யாத 114 கேமராக்களை ஏன் வேலை செய்யறதுக்கான எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கல? இந்த கேள்விகள்லாம் இருக்குல்ல. இது மட்டும் இல்லாம 2011
இது எங்கள்கிட்ட எது கேட்கிற? அந்த கவர்னர்கிட்ட போய் கேளு.
2011 2012 அவர் மேல வந்து வழக்கு, இதே வழக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த ஒரு மாணவியை வந்து பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தினார் என்பதற்காக 2 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கார் ஞானசேகரன் அவர்கள். அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா 26 வழக்குகள் இருக்கு. அந்த 26 வழக்குகள்ல 7 வழக்குகள் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகள் தான். அவர் எப்படி ஒரு அமைச்சரோட சகஜமா பழகுறாரு, அதுவும் மா சுப்பிரமணியன் அவர்களோட நிறைய புகைப்படங்கள்ல பழகுறாரு, அவர் கூடவே பயணிக்கிறாரு, நிறைய சுவரொட்டிகளை ஒட்டியிருக்காரு, பதாதைகள் இருக்கு, எல்லாமே வந்துட்டு இருக்கு.
ஏயா இந்த பிரச்சனை வந்த பின்னாடி தானே அவனை தோண்டி எடுக்கும் போது இந்த வழக்கு எல்லாம் தெரியுது. அதுக்கு முன்னாடி என்ன யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியுமா?
அதைத்தான் நானும் சொல்றேன்.
எனக்கு தெரியுமா?
இல்ல அதைத்தான் நானும் சொல்றேன்.
அப்புறம்
அந்த சாரை வந்து தோண்டி எடுக்கும் போதுதான் அது திமுக உள்ள சாரா இல்ல வேற கட்சியில உள்ள சாரா?
அது வரட்டும், எந்த சாருங்கிறது தோண்டி எடுப்போம்.
ம்
தோண்டி எடுத்து எந்த சாருன்னு சொல்லி அவனை கிடுக்குப்பிடி போட்டு கேட்டா அவன் சொல்லுவேன்.
ம்
அப்ப நீங்க யாருன்னு நாங்க வெளியிடுவோம் காவல்துறை.
எப்படி ராம்குமார் சிறையில இருந்து ஒயரை கடிச்சு இறந்து போனார் அந்த மாதிரி.
இந்த பாரு, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. சும்மா வாய் புளிச்சோம் மாங்காய் புளிச்சோம்னு பேசக்கூடாது.
ஐயா, இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணையம் வந்து டெல்லியில மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஏபிவிபி அமைப்பு மாணவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
ஆனா நீ இவங்களை புடுங்க சொல்ல போய் ஏன் அன்னைக்கு அந்த பானு மேட்டர்ல அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, விடுதலை பண்ணும் போது மறுபடியும் அந்த பொண்ணோட அம்மா வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல போட்டுதான் மறுபடியும் அவங்களை கைது பண்ணாங்க.
பல்கிஸ் பான விடுதலை பண்ணாங்கன்னு கட்சி, அந்த கட்சியோட கூட்டணி வச்சவங்க தானே நீங்க.
சும்மா இரியா. ஆமா ஆமா, அந்த கட்சியோட நாங்க புடுக்கணும். நீ வந்து பார்ப்ப.
நீங்க தான் சொன்னீங்க திமுக என்பது எப்படி ஒரு சமூக நீதி காக்க போராடுகிற ஒரு கட்சியோ அதே போல RSS என்பதும் சமூக நீதி காக்க போராடுதுன்னு ஐயா கருணாநிதி பேசின காணொலிகள் இருக்கு.
அது என்னைக்கு என்னைக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி?
சரி.
போன நூற்றாண்டு.
போன நூற்றாண்டா?
ஆமா, இது 21வது நூற்றாண்டு.
100 வருஷத்துக்கு முன்னாடியா?
20வது நூற்றாண்டுல அது, இது 21வது நூற்றாண்டு. புரிஞ்சு பேசு.
இருக்கட்டும்.
இதே 2002ல.
அப்ப RSS பத்தி நீங்க மாறி மாறி பேசுவீங்க.
மாறி மாறி பேசல. அன்றைக்கு இருந்த RSS சமூக சேவையில ஈடுபட்டுச்சு.
ஐயா
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய RSS பாரதிய ஜனதாவும் இன்றைக்கு கொலைகார கூட்டமா இருக்கு.
ஐயா நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க. 92ல பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பின்பாக மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்பட்ட பின்பாக RSS மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைத்ததுக்கு பின்பாக 96க்கு பின்பாக தான் நீங்க பாஜக ஆதரிக்கிறீங்க, நீங்க RSSக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. அதை
ம்.
நாங்க
முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க.
இல்ல இது சரி, ஓகே ஓகே, நம்ம டைவர்ட் ஆக வேண்டாம்.
பொருளாதார சிக்கல் இந்தியாவில ஏற்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினாலதான் ஆதரவு கொடுத்தோம்.
இல்ல இப்போ எல்லா எதிர்கட்சிகளும் இதை ஒரு கோர்வையா, இது ஒரு இஷ்யூ.
அவன் அரசியல் பண்றான்ப்பா, வேற ஒண்ணுமே.
நான் கேள்வியை முடிச்சிடுறேன்.
எங்க அரசு மேல,
என் கேள்வியை முதல்ல உள்வாங்கிட்டுங்க.
என்ன உங்களை மாதிரி
எங்க அரசு மீது குற்றம் சொல்வதற்கு வேற எந்த வேலையும் கிடையாது.
சரி.
பின்ன என்ன உங்களை மாதிரி ஊழலா பண்ணுவாங்க?
ஏதாவது இந்த குற்றத்தை இதுக்கு எதிராக சாக்குன்னு பார்த்து இதை முன்னாடி எடுத்துக்கிட்டு ஆடுறாங்க பாடுறானுங்க.
ம். இல்ல.
அரசியல்
பொள்ளாச்சியில நடந்த போதெல்லாம் நான் புடுங்க போனானுங்களா?
ம்.
பொள்ளாச்சியில நடக்கும் போது நீங்க போராட்டம் பண்ணீங்களா?
இல்ல சிவகங்கையில நடக்கும் போதெல்லாம் என்ன பண்ணானுங்க?
ம். இல்ல சார், இல்ல கேள்வியை முழுவதும்
சும்மா சிவகங்கையில எல்லாம் எவ்வளவு
பொள்ளாச்சியில
உள்வாங்கிக்கங்க. இப்போ அந்த திரு அண்ணாமலை அவர்கள் கூட இப்போ பிஜேபி சார்பாக வரக்கூடிய 3ஆம் தேதி மகளிர் அணி சார்பாக ஒரு பேரணி எல்லாம் நடத்த போறாங்கன்னு சொல்லி இப்போ கூடுதலான ஒரு போராட்டங்களும் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு புறம். இப்போ இது ஒரு கோர் இஷ்யூவா மெயின் இஷ்யூவா பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில பிஜேபியினுடைய இல்ல சார்.
கேவலப்படுத்தி அந்த பிள்ளைய வந்து இப்ப கேவலப்படுத்தி அந்த பிள்ளை வாழ்வாதாரத்தை கெடுக்கிற சூழ்நிலையில இங்க இருக்க அத்தனை இப்ப பிச்சைக்கார அரசியல் கட்சியில ஈடுபடுறானுங்க.
ம். அது யார்கிட்ட கேட்கணும்னா, எஃப்ஐஆர் கசி விட்ட அரசு இயந்திரங்கள்ட்ட தான் நாங்க கேள்வி எழுப்ப முடியும்.
எப்பயாவது கசிய விட்டாங்க.
இல்ல
அது வந்து இதனுடைய ஆமா அதுதான்.
டெக்னிக்கல் எரரா?
இல்லைங்கய்யா,
14 பேர் டவுன்லோட் பண்ணியிருக்கான். அதை 10 நிமிஷம் நீங்க வந்து
இல்லைங்கய்யா, இல்ல குறுக்கிடுவதுக்கு மன்னிக்கணும். மூத்த வழக்கறிஞர் ஒருவர் சொல்றாங்க, என்னதான் நீங்க டெக்னாலஜியை வச்சிருந்தாலும் மேன் பவர் இல்லாம அந்த எஃப்ஐஆர் காப்பியை தரவிறக்கம் பண்ண முடியாது. அதற்கு உதவியாக இருந்த காவல் ஆய்வாளர் யாரு அப்படிங்கிறத நீங்க கண்காணிச்சு அவருக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் இருந்து நீங்க எப்படி முட்டு கொடுக்குறீங்க டெக்னாலஜின்னு?
இங்க பாரு, நாங்க முட்டு கொடுக்குறோம், தூக்கி நிப்பாட்டுறோம்.
ம் ம்
யார் குற்றவாளியை நாங்க பிடிப்போம்,
இல்ல
ம் ம் யார் அந்த பாட்டி மேல நடவடிக்கை எடுத்துட்டீங்களா?
குற்றவாளி மீது நடவடிக்கை எடுப்போம். இப்ப இந்த பிள்ளை வந்து இந்த குற்றவாளி இந்த பொண்ணு சொன்னது இவனைத்தான் சொல்லுச்சு, இவனை குற்றம் பிடிச்சாச்சு,
ம்
இல்ல சார், இப்போ இது வந்து ஒரு
பிடிச்சுக்கோ. வேற யாரையும் அந்த பிள்ளை கையை காட்டல.
இல்ல, அந்த பொண்ணு தான் சொல்லுது,
இல்ல இது
என்ன சொல்லுச்சு? வேற யாரும் இருக்காங்களாமா?
அந்த வந்து போன்ல பேசினாரு சார், நான் பேசிட்டு இருக்கேன் சார், நான் கேட்டுருக்கேன் சார்.
போன்ல பேசுனாங்க, புடுங்கினாங்க. வேற எவனும் இந்த பிள்ளைய வந்து என்னமோ தகாத முறையில் நடந்துட்டான அந்த பொண்ணுகிட்ட என்ன
ஒருவேளை நீங்க போன்ல பேசுனீங்களா?
சரி இல்ல நம்ம டைவர்ட் ஆக வேண்டாம்.
சம்பந்தம்? அந்த பொண்ணு வந்து யாரெல்லாம் சொல்லுதோ அவங்களெல்லாம் நாங்க கைது பண்ணுவோம்.
ஓகே
இல்ல, அதை தாங்க ஏன் அந்த பொண்ணு சொல்லுது.
அது இந்த இவனை மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ணிருக்கு.
சரி.
இல்ல, அவரு போன்ல ஒருவரோட பேசினாரு, சாருன்னு பேசினாரு.
இல்ல சார்.
சார் நான் வந்து பேசிட்டு இருக்கேன், நான் திரும்ப உங்க லைனுக்கு வரேன்னு சொல்லி பேசினாரு. அந்த சார் யாருன்னு அந்த பொண்ணுக்கு கேக்குறாங்களே.
அது கேட்டா அது சொல்ல சொல்லு.
kuku seithigal நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.